இன்று மாலையிலே தமிழக முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று 35 நிமிடங்களுக்கு மேல் அங்கு தியானம் செய்துவிட்டு ஊடக நண்பர்களை சந்தித்து கூறியிருக்கின்ற தகவல்கள் இன்று தமிழகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு மத்திய அரசும் அதிமுக எம்எல்ஏக்களால் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு பன்னீர்செல்வம் அவர்களுடைய தலைமையிலான அரசிற்கு நாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்து வந்தோம். ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் முதலமைச்சர் அவர்களும் பாரத பிரதமர் அவர்களை சந்தித்து 2 நாட்கள் டெல்லியிலே தங்கி மத்திய அரசின் ஒத்துழைப்போடு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டார். இந்த 60 நாட்கள் அவருடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருந்தது என்பது உண்மை. ஆனால் அவர் முதல்வர் ஆன அன்றிலிருந்து திரு தம்பிதுரை அவர்கள், திரு உதயகுமார் போன்றவர்கள் தினந்தோறும் முதலமைச்சரை மாற்ற வேண்டும் என்று ஒரு எலிமெண்ட் ஆஃப் இன்ஸ்டெபிலிட்டி, அரசியல் ஸ்திரமற்ற தன்மையை tamilnadu நிர்வாகத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனால் இதெல்லாம் ஒரு கட்சியில் இருக்கும், அதனால் நாம் இதை பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் இன்று அவர் கூறியிருக்கின்ற விஷயம் ஜனநாயகத்தை விரும்புகின்ற அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நான் மிரட்டப்பட்டேன், நிர்பந்தப்படுத்தப்பட்டேன், எனக்கு தெரியாமலே சட்டமன்ற கட்சிக்கு தலைவரே இவர்தான், அவருக்கு தெரியாமலே சட்டமன்ற கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது என்றும் அதில் எம்எல்ஏக்கள் திருமதி வி.கே. சசிகலா அவர்களை முதல்வராக தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்றும் அவரிடம் திவாகரன் சொல்லியிருக்கிறார். சட்டமன்ற கட்சி கூட்டத்தில் பொதுச் செயலாளருடைய குடும்பத்தினருக்கு என்ன பங்கு இருக்குது? ஆனால் இதை நான் தனி இன்சிடெண்ட்டாக பார்க்க விரும்பலை. 15 நாட்களுக்கு முன்பாக திரு எம். நடராஜன் அவர்கள் ஆமாம் குடும்ப அரசியல் செய்வோம் என்று சூளுரைத்தார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகளாக ஒரு குடும்ப கட்சியாக தான் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட திரு கலைஞர் அவர்களோ அல்லது திரு ஸ்டாலின் அவர்களோ ஆமாம் குடும்ப அரசியல் நடத்துவோம்னு சொல்கிற துணிவு யாருக்கும் வரல. ஆனால் பெரிய அதிர்ச்சி அன்னிக்கே ஆமாம் குடும்ப அரசியல் செய்வோம், அது கூட எந்த மாதிரி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வருவது என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு ஒரு நிகழ்கால முதல்வருக்கே நிர்பந்தப்படுத்தி கையெழுத்து வாங்க முடியும் என்று சொன்னால், நாளைக்கு இந்த தமிழகத்தில் இருக்கிற சாதாரண குடிமக்கள் நிலைமை என்ன ஆகும் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது பொதுவாக சட்டம் என்ன சொல்லுது? Duress and coercion and undue influence. Even undue இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தாலே ஒரு கான்ட்ராக்ட் செல்லுபடியாகாது. இதில் டியூரஸ் அண்ட் கோஹர்சன் இருக்குது. அப்போ அதன் மூலமாக பெறப்பட்ட ராஜினாமா சட்டப்படி செல்லுபடி ஆகுமா என்கின்ற ஒரு புதிய சூழ்நிலையை, அசாதாரண சூழ்நிலையை இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்பாக இதுக்கு ஒரு பிரிசிடெண்ட்டும் இல்லை. ஆகவே அந்த மாதிரி காலகட்டத்தில் திரு கவர்னர் அவர்கள் சூழ்நிலையை கருத்திலே கொண்டு எடுக்கின்ற முடிவு நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி வந்திருக்கு. பல ஆப்ஷன்ஸ் இருக்குது கவர்னருக்கு முன்னாடி. இப்போ ஒன்று, ஓ பன்னீர்செல்வம் அவர்களே ராஜினாமா வாபஸ் வாங்கிக்கலாம், அதையும் அவர் சொல்லியிருக்கார். அப்படி அவர் வாபஸ் வாங்கி கொண்டால் நிலைமை இன்னும் சுலபம். ஏனென்றால் எப்போ முதலமைச்சர் கையெழுத்தே நிர்பந்தத்தில் வாங்கப்பட்டிருக்கோ எம்எல்ஏக்களுடைய சம்மதம் அதே மாதிரி வாங்கியிருக்கலாம்ல. இல்லைன்னா கவர்னர் அவர்கள் ஒரு ஒரு எம்எல்ஏயும் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா இது வந்து இன்றைக்கி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய பத்திரிகையாளர் கூட்டத்தில் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது அரசியலில். இப்படியெல்லாம் கூட ஒரு கும்பல் சேர்ந்து ஒரு ஆட்சியை, இது ஏதோ மன்னர்கள் காலத்தில் பேலஸ் கூப் மாதிரி ஒரு சூழ்நிலையானது இங்கே ஏற்பட்டிருக்கு. ஆகவே திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜனநாயகத்திற்கு ஒரு பெரிய சேவை ஆற்றியிருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்குன்னே சொல்லணும். He has done a great service to democracy in Tamil Nadu. ஆகவே இன்னைக்கு இந்த பந்தானது இப்போ கவர்னர் கோர்ட்டில் இருக்கு. ஆனால் சட்டம் மிக தெரிந்த ஒரு கவர்னர், ஆகவே நிச்சயமாக இதுக்கு சரியான முடிவெடுப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் தமிழகத்தில் ரெண்டு குடும்பங்களின் ஆட்சிங்கிறது tamilnadu தாங்காது. அதனுடைய கோர முகம் இவ்வளவு சீக்கிரமாக வெளிப்பட்டிருக்கிறது. அதை வெளிப்படுத்திய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். My moral support is for him for saved Tamil Nadu. Parent children, teacher taught, குருநாதர் டிசைபிள், தலைவர் தொண்டர், இவர்களுக்கிடையில் நிர்பந்தம் என்பது நிச்சயமாக இருக்கும் என்று the law assumes duress and coercion between these people. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பார்ட்டியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர் வீட்டில் கூப்பிட்டு அவருடைய சகோதரன் நீ ராஜினாமா பண்ணு நிர்பந்தப்படுத்தினான்னு பேசியிருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய அசாதாரணமான சூழ்நிலை. அதனால் கவர்னர் அவர்கள் டு கிளியர் தி ஏர், நாளைக்கு மக்களுக்கு கவர்னர் ரொம்ப ஃபேராக நடந்துட்டாருன்னு தெரியணுங்கிறதுனால சட்டமன்றத்திலேயே கூட வந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அதாவது ஆல்டர்னேட் லீடர் எலெக்ட் பண்ணது சரியா இல்லையாங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு சரியான ஆப்ஷனாக இருக்குங்கிறது என்னோட கருத்து.
காவல்துறை எந்த மாதிரி அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? இப்ப அரசுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு, அவங்க அறிவிச்சிருக்காங்க.
இல்லை, அரசுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கலை. இன்றைக்கும் அவர் தான் முதலமைச்சர், is continuing. அதனால் காவல்துறையும் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இருந்தாலும் கூட இது எனக்கு போராதுன்னு அவர் நினைப்பார் என்னால் வெளிப்படையாக நிச்சயமாக மத்திய அரசினுடைய பாதுகாப்பை அவர் கேட்கணும். இது பற்றி Bharatiya Janata கட்சி என்ன செய்யணுமோ அது நாங்கள் செய்வோம்.